கோவை சரவணம்பட்டி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் 4 காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் சரவணம்பட்டி, அம்மன் கோவில், சின்னவேடம்பட்டி, கிருஷ்ணாபுரம், சிவானந்தாபுரம், வெள்ளக்கிணர், உருமாண்டம்பாளையம், கவுண்டர் மில், சுப்பிரமணியம்பாளையம், KNG Pudur, Maniyakaranpalayam ஒரு பகுதி மற்றும் லட்சுமி நகர், நாச்சிமுத்து நகர், ஜெயபிரகாஷ் நகர், கணபதி புதூர், உடையாம்பாளையம் மற்றும் வெள்ளக்கிணர் ஹவுசிங் யூனிட் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கத்துறை துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் 4 காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் செங்கத்துறை, காடம்பாடி, ஏரோ நகர், காங்கேயம்பாளையம், PNB நகர் மற்றும் மதியழகன் நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசூர் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் 4 காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் அரசூர், பொத்தியாம்பாளையம், தென்னம்பாளையம், செங்கோடா கவுண்டன்புதூர், செல்லப்பம்பாளையம், பச்சாப்பாளையம், வடுகப்பாளையம், சங்கோதிப்பாளையம், சமத்துவபுரம், அன்பு நகர், அன்னூர் ரோடு, பொன்னாண்டாம்பாளையம் மற்றும் மோளப்பாளையம் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.